கூவா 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 என்று எங்க குழந்தை எங்களூதம்மா, அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறார்.
ஏ கூவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா. அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறார்.
ஏய் கூவா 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 என்று எங்க குழந்தை எங்களருதம்மா, இங்க அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறார்.
ஏ கூவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா. அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறார்.
எங்கே பம்பாயிலே பிறந்தவானோ, எங்க பந்தளத்தே ராஜவானோ, எங்க கரிமல வாசகனோ, எங்க கண்கண்ட தெய்வம் ஐயா.
ஏ கூவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா. அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறார்.
எங்க ஆரியம் நல்லோ சிவனமோமோ, எங்க நாட்டு ஒரே வித்துதானே, அவன் மணி கண்டா தெருவைத்தா, எங்க ஐயப்பனோ வாராரையா.
ஏ கூவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா. அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறார்.
எங்க இருமூடி எங்க பிரியோனையா, எங்க ஈசா நல்லா மைந்தானையா, எங்க சரங்கோத்தி ஆண்டவனோ, எங்க சங்கடங்கள் தீர்ப்பவனோ.
ஏ கூவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா. அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறார்.
எங்க காவணியில் கடந்தவனோ, எங்க ககமோக சோதரனோ, எங்க கண்கண்ட தெய்வம் ஐயா, எங்க கலியோக விரதனையா.
ஏ கூவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா.
அம்மா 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 என்று ஆண்டவனோ அழுகிறான்.
எங்க நித்திரலோங்க பிரம்மச்சாரி எங்க நீலிமலை ஐயா போனோம் எங்க வாராரையா எந்த நேரம் எங்க அருமையான பூஜைக்குத்தான்.
ஏ குவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா. அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறான்.
எங்க ராசா நல்லோ எங்க அம்மா சம்மா அவன் தவ கோலம்மா கொண்டவானோ அவன் ஏகாந்த மூர்த்தியம்மா அவன் எங்கோ நல்லா இருந்தவானா.
ஏ குவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா. அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறான்.
கூவா கூவா எங்க கூவா என்று எங்க குழந்தை எங்களம்மா எங்க அம்மா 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 என்று எங்க அண்டவனோ எங்களருகிறான்.
ஏ குவா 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 என்று எங்க குழந்தை எங்க அலறுதம்மா. அம்மா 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 என்று ஆண்டவனோ அலறுகிறான்.
ஓம் சாமி.
ஓம் சாமி. காசிக்கு ராமேஸ்வரம் போக நினைச்சேன், அந்த காந்தமலை ஈச வந்து நம்மை அழைச்சான்.
இங்க காசிக்கு ராமேஸ்வரம் போக நினைச்சேன், எங்க காந்தமலை ஈச வந்து எங்க அழைச்சான்.
சாமி காசிக்கு ராமேஸ்வரம் போக நினைச்சேன், அந்த காந்தமலை ஈச வந்து நம்மை அழைச்சான்.
எங்க காசிக்கு ராமேஸ்வரம் போக நினைத்தோம், எங்க காந்தமலை வந்து எங்கள் நம்மை அழைத்தான்.
சாமி காவடிய தூக்கணும்னு நானும் நினைச்சேன்.
சாமி காவடிய துக்கும் என்று நான் நினைச்சேன்.
சாமி காவடிய தூக்கணும்னு நானும் நினைச்சேன்.
சாமி காவடிய தூக்கணும்னு நானும் நினைச்சேன்.
சாமி இருமுறைய தூக்க சொல்லி நம்மை அழைச்சான்.
சாமி இருமுடிய தூக்க சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி இருமுறைய தூக்க சொல்லி நம்மை அழைச்சான்.
எங்க இருமுடிய தூக்க சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி அறுபட போகணும்னு நானும் நினைச்சேன்.
எங்க அறுபட போகணும்னு நாங்க நினைச்சோம்.
சாமி அறுபட போகணும்னு நானும் நினைச்சோம்.
எங்க அறுபட போகணும்னு நாங்க நினைச்சோம்.
சாமி அஞ்சு மலை வர சொல்லி நம்மை அழைச்சான்.
சாமி அஞ்சு மலை வர சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி அஞ்சு மலை வர சொல்லி நம்மை அழைச்சான்.
எங்க அஞ்சு மலை வர சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி ஸ்ரீரங்கம் திருப்பதிக்கு போக நினைச்சேன்.
சாமி ஸ்ரீரங்கம் திருப்பதிக்கு போக நினைச்சான்.
சாமி ஸ்ரீரங்கம் திருப்பதிக்கு போக நினைச்சேன்.
சாமி ஸ்ரீரங்கம் திருப்பதிக்கு போக நினைச்சான்.
அந்த அச்சன்கோவில் அரியங்கா நம்மை அழைச்சான்.
எந்த அச்சன்கோவில் எங்க நம்ம அழைத்தான்.
அவன் அச்சன்கோவில் அரியங்கா நம்மை அழைச்சான்.
எங்க அச்சன்கோவில் எங்க நம்ம அழைத்தான்.
சாமி காசிக்கு ராமேஸ்வரம் போக நினைச்சேன். அந்த காந்தமலை ஈச வந்து நம்மை அழைச்சான்.
எங்க காசிக்கு ராமேஸ்வரம் போக நினைச்சோம். எங்க காந்தமலை ஈச வந்து நம்ம அழைத்தான்.
சாமி வெள்ளை வேட்டி கட்டணும்னு நானும் நினைச்சேன்.
எங்க வெள்ளை வேட்டி கட்டுன்னு நாங்க நினைச்சோம்.
சாமி வெள்ளை வேட்டி கட்டணும்னு நானும் நினைச்சேன்.
எங்க வெள்ளை வேட்டி கட்டுன்னு நாங்க நினைச்சோம்.
சாமி நீல கருப்பு கட்ட சொல்லி நம்மை அழைச்சான்.
சாமி நீல கருப்பு கட்ட சொல்லி நம்ம அழைச்சான்.
சாமி நீல கருப்பு கட்ட சொல்லி நம்மை அழைச்சான்.
எங்க நீல கருப்பு கட்ட சொல்லி நம்ம அழைச்சான்.
சாமி விபூதி போட்டு வைக்கணும்னு நானும் நினைச்சேன்.
சாமி விபூதி போட்டு வைக்கணும்னு நம்ம அழைச்சான்.
சாமி விபூதி போட்டு வைக்கணும்னு நானும் நினைச்சேன்.
எங்க விபூதி போட்டு வைக்கணும்னு நானும் நினைச்சோம்.
சாமி சந்தன போட்டு வைக்க சொல்லி நம்மை அழைச்சான்.
சாமி சந்தன போட்டு வைக்க சொல்லி நம்ம அழைச்சான்.
சாமி சந்தன போட்டு வைக்க சொல்லி நம்மை அழைச்சான்.
எங்க சந்தன போட்டு வைக்க சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி மயிலேறி வந்தவனோ நானும் நினைச்சேன்.
சாமி மயிலேறி வந்தவனோ நாம நினைச்சோம்.
சாமி மயிலேறி வந்தவனோ நானும் நினைச்சேன்.
எங்க மயிலேறி வந்தவனோ நாங்க நினைச்சோம்.
சாமி புலி மேல வந்தவனோ நம்மை அழைச்சான்.
எங்க புலி மேல வந்தவனோ நம்ம அழைச்சான்.
சாமி புலி மேல வந்தவனோ நம்மை அழைச்சான்.
எங்க புலி மேல வந்தவனோ நம்ம அழைச்சான்.
சாமி வேலெடுத்து வந்தவனோ நானும் நினைச்சேன்.
எங்க வேலெடுத்து வந்தவனோ நம்ம நினைச்சான்.
சாமி வேலெடுத்து வந்தவனோ நானும் நினைச்சேன்.
எங்க வேலெடுத்து வந்தவனோ நம்ம நினைச்சோம்.
சாமி வில்லெடுத்து வந்தவனோ நம்மை அழைச்சான்.
சாமி வில்லெடுத்து வந்தவனோ நம்ம அழைச்சான்.
சாமி வில்லெடுத்து வந்தவனோ நம்மை அழைச்சான்.
எங்க வில்லெடுத்து வந்தவனோ நம்ம அழைச்சான்.
சாமி காசிக்கு ராமேஸ்வரம் போக அந்த காந்தமலை ஈச வந்து நம்மை அழைச்சா.
எங்க காசிக்கு ராமேஸ்வரம் போவோம் நினைத்தோம், எங்க காந்தமலை ஈசன் வந்து நம்ம அழைத்தான்.
சாமி காவடிய தூக்கணும்னு நானும் நினைச்சேன்.
ஏ கபடிய தூக்கணும்னு நான் நினைச்சேன்.
சாமி காவடிய தூக்கணும்னு நானும் நினைச்சேன்.
எங்க கபடிய தூக்கணும்னு நம்ம நினைச்சோம்.
சாமி இருமுடிய தூக்க சொல்லி நம்மை அழைச்சா.
சாமியை இருமுடிய தூக்க சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி இருமுடிய தூக்க சொல்லி நம்மை அழைச்சா.
எங்க இருமுடிய தூக்க சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி வெள்ள வெட்டி கட்டணும்னு நானும் நினைச்சேன்.
சாமி வெள்ள வெட்டி கட்டணும்னு நம்ம நினைச்சோம்.
சாமி வெள்ள வெட்டி கட்டணும்னு நானும் நினைச்சேன்.
இங்க வெள்ள வெட்டி கட்டணும்னு நம்ம நினைச்சோம்.
சாமி நீல கருப்பு கட்ட சொல்லி நம்மை அழைச்சா.
எங்க நீல கருப்பு கட்ட சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி நீல கருப்பு கட்ட சொல்லி நம்மை அழைச்சா.
எங்க நீல கருப்பு கட்ட சொல்லி நம்ம அழைத்தான்.
சாமி காசிக்கு ராமேஸ்வரம் போக நினைச்சேன். அந்த காந்தமலை ஈச வந்து நம்மை அழைச்சா.
எங்க காசிக்கு ராமேஸ்வரம் போக நினைத்தோம், எங்க காந்தமலை ஈசன் வந்து நம்ம அழைத்தான்.
ஓம் சாமியே, ஓம் சாமியே.